சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து காலாப்பட்டு தொகுதி மகிளா காங்கிரஸ் சார்பில் விறகு அடுப்பில் சமைத்து நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி மகிளா காங்கிரஸ் சார்பில் சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், எம்பி முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவி நிஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்தும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் விறகு அடுப்பில் சமையல் செய்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நாம் ஒற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகிறது. இதே ஆட்சியாளர்கள் மீண்டும் ஆட்சிக்கு முயற்சிதான் விலைவாசி உயர்வு. ஆமா, கடந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து அடுப்புல விறகு வச்சு சாப்பாடு செஞ்சோம். அந்த நிலைமைக்கு வந்து போச்சு பாருங்க. புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆருடைய ஆட்சியால் வீதிக்கு வந்த விலைவாசி உயர்வை கண்டிக்க வேண்டும். பில்ல பார்த்தோன்னே சுடுது இல்ல, எல்லாரும் கை சுடுது இல்ல. ஏன்னா அந்த மின்துறையை, புதுச்சேரி மாநிலத்தின் மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள். வேண்டும் இல்லது நாம் மனம் மாறுவதற்கான வேலையை செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மகளிர் சக்தி மாபெரும் சக்தியாக இருந்து உங்கள் வாக்குகளை எல்லாம் இந்த தொகுதியின் செல்லப்பிள்ளை அன்றையிலே எப்பொழுது வரும் என்று மக்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனது அருமை மகளிர்களே, சிந்தித்து பாருங்கள். வீட்டுல போட்டுட்டு மத்த நேரம் காவலை கொளுத்துறாங்களாம். உண்மையாமா? இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஆட்சி அரிசி போடல, ரேஷன் கடையில அரிசி போடாதால நம்ம எல்லாம் வந்து முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு ரேஷன் கடையில, ரேஷன் கடையே இல்ல, அது ஒரு அமைச்சரை வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அரிசி, பருப்பு, எண்ணெய் அனைத்தும் வாங்கி கொண்டிருந்த புதுச்சேரி மாநில மக்களும் இந்த தொகுதியின் மக்களும் மாநிலமா உங்க வீட்டுல யாருக்காவது இப்ப ஒரு அஞ்சு நாலு வருஷத்துல யாருக்காவது அரசாங்க வேலை கிடைச்சிருக்கா? நல்லா படிச்ச பிள்ளைங்க இருக்காங்க, யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? ஏண்டா வடை போட்டு பொழைச்சிங்கன்னு சொல்றாரு. ஏன்னா நமக்கு அப்பேற்பட்ட ஒரு அறிவு ஜீவி. நிறைய பாண்டிச்சேரியில கொஞ்ச நாளைக்கு முன்னே ஏதோ ஒரு ஊழல் கிளம்பிச்சு, ஆனா அதை காணாம மறைச்சிட்டாங்க. ஏன்னா கூட்டணிக்கு நரேந்திர மோடி இந்த தேசத்திற்கு சாபக்கேடாக பிரதமராக வந்ததின் விளைவாக தான் இன்று விலைவாசி ஏறுகிறது. அவருக்கு அதானியும் அம்பானியும் நிரவி மோடியும் வாழ்ந்தால் போதும். ஒரு ஜான் வயிற்றுக்கு எவ்வளவுதான் பணம் சுருட்டுவீங்க? ஒரு ஜான் எல்லாருக்கும் எங்க பாருங்க, அம்பானிக்கும் ஒரு ஜான் தான், அதானிக்கும் ஒரு ஜான் தான், பிச்சை எடுக்கிறவனும் ஒரு ஜான் தான். Middle family.
Welcome to Metro Medical Care. Your health is our concern.
It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, U A E.